அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Umma's kitchen. நீங்கள் எல்லாருமே நலமாக இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடையும் நலமாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடையும் வீடியோவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ள போகிறது வட்டக்காய் ரெசிபி தான். அதாவது பூசணிக்கான்னு சொல்லுவோம், அந்த ரெசிபி தான். வாங்க அப்படியே போய்ட்டு எங்களோட கார்டனில் எங்களுக்கு சமையலுக்கு தேவையான பூசணிக்காவை பறித்து கொண்டு வரலாம். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது என் கார்டனில் உள்ள வட்டக்காய் கொடி தான். அதில் வட்டக்காய் நிறையவே காய்ச்சிருக்குது. சிலது வந்து பிஞ்சியாக இருக்குது, சிலது தான் முத்தினதாக இருக்குது. நான் முத்தின வட்டக்காவாக பார்த்து தான் சமையலுக்கு எடுத்துக்கொள்ள வேணும். ஸோ இதிலேயே நல்லா முத்தின வட்டக்காவாக பார்த்து தான் நாங்கள் சமையலுக்கு எடுத்துக்கொள்ள வேணும். அதால் நான் நல்லா முத்தின வட்டக்காவாக செலக்ட் பண்ணுறதுக்காகத்தான் இப்படி ஒவ்வொன்றா பார்த்து தேடிக்கொண்டிருக்கிறேன். பாருங்கள், நான் ஆல்ரெடி காட்டினது கொஞ்சம் முத்தின போதாத மாதிரி இருக்குது. இதுதான் லாஸ்ட்டாக நான் செலக்ட் பண்ணி எடுத்தது சமைக்கிறதுக்கு. இதுதான் இந்த இருந்த வட்டக்காவிலேயே கொஞ்சம் முத்தின வட்டக்காய் மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக நான் இந்த வட்டக்காவை தான் செலக்ட் பண்ணி சமையலுக்காக வேண்டி எடுத்துக்கொண்டேன். இந்த வட்டக்காவை பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் இது ஒரு 2 கிலோ கிட்ட வரும். உங்களுக்கு இந்த வீடியோவில் எப்படி விளங்குதோ தெரியலை, ஆனால் ரொம்பவே பெரிய வட்டக்காய். இது முழு வட்டக்காவை நான் சமைச்சேன்னு சொன்னால் எனக்கு இது கட்டாயமாக ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதில் நான் பாதியை தான் சமைக்க போகிறேன், மற்ற பாதியை இன்னொரு நாளைக்கு சமைச்சு கொள்ளேலும். பாருங்கள், இது கொஞ்சம் மண் மாதிரி இருக்குது. அதால் நான் இதை கிச்சனுக்கு எடுத்துகிட்டு வந்ததுமே நல்லா இதை மாதிரி கழுவி எடுத்துக்கொண்டேன். கொஞ்சம் மண்ணாக இருக்கிறதால இதை நல்லாவே தேய்ச்சி கழுக வேண்டியிருந்துச்சு. நாங்கள் தோலை சீவிட்டு தான் ஆக்குதுன்னு சொன்னாலுமே இதை நல்லா கழுவி எடுத்துக்கொள்ள வேணும். இந்த வட்டக்காய் கொடியை பற்றி சொல்ல வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம்தான், நான் இந்த வட்டக்காய் கொடியை வளர்க்குறதுக்கு நான் எந்த விதமான கிருமி நாசினிகளோ அல்லது செயற்கையான உரமோ யூஸ் பண்ணலை. அதால் இந்த வட்டக்காவை வந்து ஆர்கானிக்கான வட்டக்கான்னு தான் சொல்ல வேணும். ஜஸ்ட் நான் தண்ணியை மட்டும்தான் இந்த கொடிக்கு ஊற்றி வளர்த்தேன். மாஷாலான்னு சொல்லி பாருங்கள், இதிலிருந்து எவ்வளோ பெரிய பலன்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்குதுன்னு சொல்லி. இந்த வட்டக்காவை வந்து நான் இதை மாதிரி பாதியாக வெட்டி பாதியை தான் சமைக்க போகிறேன். முழு வட்டக்காவை சமைச்சா எனக்கு அதிகம்னு சொல்லி நான் ஆல்ரெடியே சொல்லிட்டேன். பாருங்கள், இப்போ இதை மாதிரி வெட்டி அந்த சீடெல்லாம் எடுத்து விட வேணும். அதை நான் எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இந்த வட்டக்காய் நான் எப்படி நாட்டினேன்னு சொன்னால், இதுக்கு வந்து நான் விதைக்காக வேண்டியும் எந்த விதமான செலவும் செய்யலை. இதை மாதிரி தான் நான் கடையில் வாங்கி வட்டக்காய் ஒன்று சமைச்சிட்டு அதில் சீடை எடுத்து தான் நான் கார்டனில் போட்டு விட்டேன். அதுதான் இந்த தழைச்சி இந்த அளவுக்கு மாஷாலான்னு சொல்லி வட்டக்காவெல்லாம் நிறையவே வந்திருக்குது. உங்களுக்கும் கார்டனிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நாங்கள் வட்டக்காவை கட் பண்ணுற டைமில் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொண்டால் தான் நடுவில் உள்ள அந்த விதை பகுதிகளை எங்களுக்கு ஈஸியாக இதை மாதிரி வெட்டி எடுத்துக்கொள்ளலும்.
பாருங்கள், இதை மாதிரி தான். அதுக்கு பிறகு நாங்கள் தோலை வந்து இதை மாதிரி சீவி எடுத்துக்கொள்ள வேணும். தோலை சீவுற டைமில் நல்லா டீப்பாக சீவிடக்கூடாது, லைட்டாக மேலால் சீவி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் தோலை சீவுற டைமில் கொஞ்சம் அதிகமாக, அதாவது கொஞ்சம் டீப்பாக தோலை சீவினோம்னு சொன்னால் இந்த வட்டக்காவோட சதை பகுதிகளும் சேர்ந்து வேஸ்ட்டாக போயிடும். அதால் நாங்கள் மேலால் இதை மாதிரி சீவி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு துண்டு எடுத்து இந்த மாதிரி சீவி காட்டியிருக்கிறேன். எப்படி நான் சீவுறேன்னு சொல்லி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் வட்டக்காய் சமைக்கிறது, தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் நான் இவ்வளோ டீட்டெயில்ஸையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். நாங்கள் வட்டக்காவை வெட்டுற டைமில் பெருசு பெருசாக வெட்டி போட்டோம்னு சொன்னால் அது வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதால் இதை மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன துண்டுகளாக பார்த்து வெட்டி சமையலுக்கு எடுத்துக்கொண்டால் குயிக்காகவே எங்களோட வட்டக்காய் வெந்துடும். பாருங்கள், நான் வட்டக்காவெல்லாம் வெட்டி முடித்ததுக்கு பிறகு திருப்பொரு முறை இதை மாதிரி எல்லாத்தையும் நல்லா அலசி கழுவி எடுத்துக்கொள்கிறேன். அதை கழுவிட்டு பிறகு வட்டக்காய்க்கு போடுறதுக்கு 2 பச்சை மிளகாய், அதோட 4-5 பல் பூண்டு, ஒரு வெங்காயம் எல்லாம் எடுத்து இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் அதிகமாக சேர்த்திக்கொள்ள வேணும்னு சொன்னால் நீங்கள் அதிகமாகவும் சேர்த்திக்கொள்ளலும். கட் பண்ணின வட்டக்காவெல்லாம் இதை மாதிரி ஒரு சட்டியில் போட்டுக்கொள்ள வேணும். பிறகு நான் கட் பண்ணின வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் இதோட சேர்த்திக்கொள்கிறேன். அதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். நாங்கள் உப்பு வந்து அதிகமாக சேர்த்தக்கூடாது. வட்டக்காய் வெந்ததுக்கு பிறகு உப்பு போதாமல் இருந்தால் பார்த்து சேர்த்திக்கொள்ளலும். அதோட தேவையான அளவுக்கு மிளகும் சேர்த்திக்கொள்கிறேன். மஞ்சள் தூளும் கொஞ்சம் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட ஒரு கரண்டிக்கு வெந்தயமும் சேர்த்திக்கொள்ள வேணும். அதோட கருவாப்பட்டையும் சேர்த்திக்கொள்ள வேணும். அதோட வட்டக்காவை வேக வைக்கிறதுக்காக வேண்டி தேங்காய் பால் சேர்த்திக்கொள்கிறேன். நான் தண்ணி பால் ஊற்றி தான் வேக வச்சு எடுத்துக்கொள்ளுவேன். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் கட்டிப்பால் கூட ஊற்றி வட்டக்காவை வேக வச்சு எடுத்துக்கொள்ளலும். அதோட நாங்கள் வாசனைக்காக வேண்டி கருவேப்பிலை, ரம்பை அதுகளும் சேர்த்திக்கொள்ளணும்.
எல்லாம் சேர்த்திட்டு இதை மாதிரி ஒரு முறை பிரட்டி விட்டுட்டு நாங்கள் மூடி இதை வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் வட்டக்காய் இதை மாதிரி சமைச்சா. அதே நேரம் ரொம்பவே வாசனையாகவும் இருக்கும். கருவேப்பிலை, கருவாப்பட்டை, அதோட வந்து ரொம்ப எல்லாமே சேர்த்திருக்கிறோம். ரொம்பவே வாசனையாகவும் இருக்கும். அதே நேரம் டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நான் வேக வச்சு எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இப்போ வெந்ததுக்கு பிறகு காட்டுறேன். வட்டக்காய் நல்லாவே வெந்து வந்திருக்குது. வட்டக்காய் எப்போவுமே மாத்தன்மை அதிகமாக இருந்தால் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் பார்த்தா விளங்கும். இது ரொம்பவே மாவுள்ள வட்டக்காவாக தான் இருக்குது. இதை நாங்கள் இதை மாதிரி கொஞ்சம் கடைஞ்சி விட வேணும். மிச்சம் கடையவும் கூடாது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் துண்டுகளும் இருக்க வேணும். அதே நேரம் கடைஞ்சியும் விட வேணும். பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பாருங்கள். இதை மாதிரி தான் நல்லா கடைப்பட்டும் இருக்குது. அதே நேரம் அங்கங்கே ஒவ்வொரு துண்டுகளும் இருக்குது. இதை மாதிரி தான் நாங்கள் வட்டக்காவை லாஸ்ட்டுக்கு செஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் வட்டக்காவை இதை மாதிரி கடைஞ்சி விட்டுட்டு கடைசியாக வந்து இதுக்கு கட்டி தேங்காய் பால் ஊற்றி இறக்க வேணும். பாருங்கள், நான் எல்லாத்தையும் கடைஞ்சி விட்டுட்டு லாஸ்ட்டாக கட்டி தேங்காய் பால் புழிஞ்சு வச்சிருக்கிறேன். அதை ஊற்றி இதை இறக்கி கொள்கிறேன். பாலை ஊற்றினதுக்கு பிறகு எங்களுக்கு வேணும்னு சொன்னால் இந்த வட்டக்காவுக்கு தாளித்து ஊற்றி கொள்ளையிலும். தாளித்து ஊற்றினா ரொம்பவே வாசனையாகவும் இருக்கும். அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படி உங்களுக்கு தாளிச்சு ஊற்றி சாப்பிட விருப்பம் இல்லைன்னு சொன்னால் சும்மா இதை மாதிரியே சாப்பிடலாம். நான் இதுக்கு தாளிச்சு ஊற்றி கொள்ள போகிறேன். தாளிக்கிறதுக்காக வேண்டி நான் சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கு ஒரு கரண்டி கடுகு சேர்த்திக்கொண்டேன். அதோட கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்திக்கொள்கிறேன். வெங்காயம் கடுகு ரெண்டையும் சேர்த்தி இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு நான் அதுக்கு கருவேப்பிலை சேர்த்திக்கொள்கிறேன். அதோட கொஞ்சமாக கட்டர்த்தூள் சேர்த்திக்கொள்கிறேன். உங்கள்கிட்ட காஞ்ச மிளகாய் இருந்தால் காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கொள்ளலும். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு எடுத்தால் சரி. நான் காஞ்ச மிளகாய் அதோட கருவேப்பிலை ரெண்டையும் லாஸ்ட்டாக தான் சேர்த்திக்கொண்டேன். அதை வந்து நாங்கள் ஆரம்பத்திலேயே சேர்த்தினா எல்லாம் தீஞ்சிரும். கருவேப்பிலை பச்சை கலரில் இருந்தால் தான் பார்க்குறதுக்கு மிளகாய் இருக்கும். அதால் நான் எல்லாம் இதை மாதிரி தாளித்து எடுத்துட்டு பால் ஊற்றின்னு எங்களோட வட்டக்காய் கறிக்கு மேலால் இதை மாதிரி ஊற்றிக்கொள்கிறேன். ஊற்றிட்டு இதை கொஞ்சம் இதை மாதிரி பெரட்டி விட்டால் சரி.
இப்போ நாங்கள் இதை மூடியை போட்டு மூடி கொஞ்சம் நேரம் வைக்க வேணும். அப்போ தான் அந்த வாசனையெல்லாம் எங்களோட கறியில் நல்லாவே இறங்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.